தியானம் என்றால் என்ன? What is meditation? தியானம் ஒரு கிளர்ச்சியூட்டும் அனுபவம். அதுவரை அறிந்திராத ஒன்று குறித்த அனுபவம். மனித மனம் மேற்கொள்ளும் மகத்தான அனுபவம். தியானத்தில் அப்படியே இருக்கிறீர்கள், எதையும் செய்யாமல். செயல் இல்லை, சிந்தனை இல்லை, உணர்ச்சியும் இல்லை. அது ஒரு முழுமையான உவகை நிலை. நீங்கள் எதையுமே செய்யாதிருக்கும் போது இந்த உவகை எங்கிருந்து வந்தது? அது எங்குமின்றியும் வரலாம், எங்கிருந்தும் வரலாம். அது வினை முதலற்றது, மகிழ்ச்சியால் நிரம்பியிருப்பது. தியானத்தின் எந்த நிலையிலும் நீங்கள் உடல் சார்ந்த விதத்திலோ மனம் சார்ந்த விதத்திலோ எதையும் செய்வதில்லை. எவ்வித நிகழ்வுமின்றி அனைத்து செய்கையையும் நின்றுவிட நீங்கள் சும்மா இருக்கிறீர்கள். அது நீங்கள் செய்யக்கூடியதல்ல, பயிற்சி பெறக்கூடியதும் அல்ல. அதன் இயல்பை அறிந்து கொள்கிறீர்கள், அவ்வளவுதான். மூச்சின் இடைவெளியை கவனித்தல். சிவன் பார்வதியிடம், ஒளிமயமான வழி, இந்த அனுபவம் இரண்டு மூச்சுகளுக்கிடையே தொடங்கி தோன்றுவது. மூச்சை உள்ளே இழுத்த பிறகு அதை வெளிவிடுவதற்கு முன் ஏற்படும் இடைவெளியில் அந்த நன்மை பயக்கும் செயல் இருக்கிறது. உங்கள் மூச்சு உள்ளே வரும்போது கவனியுங்கள். ஒரு கணத்தில் அல்லது ஒரு கணத்தின் ஆயிரத்தில் ஒரு பகுதியில் மூச்சு விடல் இருக்காது. உள்ளிழுக்கப்படும் மூச்சு மீண்டும் வெளியேற்றப்படுவதற்கு முன் மூச்சற்ற இடைவெளி இருக்கும். அந்த கணத்தில் அது நிகழ்கிறது. மூச்சு விடாத சொற்ப கணத்தில் நீங்கள் இந்த உலகில் இருக்க மாட்டீர்கள். இதனை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் மூச்சு விடவில்லையெனில் மரித்தவராகிறீர்கள். சிறு பொழுதே ஆயினும் அதை நீங்கள் கவனிக்கிறதில்லை. மூச்சை உள்ளிழுப்பது பிறப்புக்கு சமன், மூச்சை வெளியேற்றுவது இறப்புக்கு சமம். ஆக ஒவ்வொரு மூச்சிலும் நீங்கள் இறந்து மீண்டும் பிறக்கிறீர்கள். இரண்டுக்கும் இடையில் இருப்பது மிக குறைவான அவகாசம்தான். ஆனால் உற்று கவனிக்கிற போது அந்த இடைவெளியை உங்களால் உணர முடியும். வேறென்ன வேண்டும்? நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்கள். நீங்கள் மூச்சு பயிற்சி எதையும் மேற்கொள்ள வேண்டியதில்லை. அது ரொம்ப எளிமையானது. உண்மையை அறிவது அத்தனை எளிதானதா? ஆம்.
எது பிறக்கவில்லையோ, எது இறக்கவில்லையோ, எது சாஸ்வதமானதோ அதை அறிவதே உண்மை அறிதல். மூச்சு உட்செல்வதை வெளியேறுவதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் இரண்டுக்கும் உள்ள இடைவெளியை அறிய மாட்டீர்கள். முயன்று பாருங்கள். திடுதிடுப்பென்று ஒரு நாள் அந்த முக்கிய கூறை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். உங்களால் அது முடியும். காரணம், அது முன்பே உள்ளதுதான். உங்களில் அல்லது உங்களுடைய அமைப்பில் புதிதாக எதையும் சேர்க்கும்படி இருக்காது. ஒரு குறிப்பிட்ட விழிப்புணர்வை தவிர மற்ற எல்லாமும் முன்பே இருக்கிறது தான். சரி, அதை எப்படி செய்வது? முதலில் உள்ளே வருகிற மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மற்றவற்றை மறந்துவிடுங்கள். மூச்சு வரும் பாதையில் கவனம் வைத்தால் போதும். மூச்சு உங்கள் நாசித்துவாரங்களை தொடுகிற போது அதை உணருங்கள். பிறகு அந்த மூச்சை உட்செல்ல விடுங்கள். உங்கள் முழு பிரக்ஞையோடு நீங்கள் அதனுடன் செல்லுங்கள். அடியாழத்துக்கு செல்லும் போது அதை மூச்சு தவற விடாதீர்கள். அதற்கு முன்பாகவோ பின்பாகவோ செல்லாதீர்கள். உடனாய் போங்கள். மூச்சும் பிரக்ஞையும் ஒன்றாக வேண்டும். மூச்சு உள் நுழைகிறது, நீங்களும் உள் நுழைகிறீர்கள். அப்போதுதான் இரண்டு மூச்சுகளுக்கிடையில் உள்ள அந்த முக்கிய கூறை நீங்கள் அறிய முடியும். மூச்சுடன் உள்ளே போவது, மூச்சுடன் வெளியே வருவது, உள்ளே வெளியே, உள்ளே வெளியே. புத்தர் முயன்று பார்த்த முறை இது. எனவே இது புத்தர் முறை என்றானது. புத்தத்துறையிலான சொற்படி இதற்கு அனபனா சதியோகா என்று பெயர். இந்த உத்தியை பயன்படுத்தித்தான் புத்தரின் ஞானம் அமைந்தது. நீங்கள் மூச்சு பிரக்ஞை, மூச்சு விழிப்புணர்வு இவற்றை செய்து வந்தால் உங்களை அறியாமலே ஒரு நாள் அந்த இடைவெளியை அடைவீர்கள். மூச்சற்ற இடைவெளியை நீங்கள் உணர்வீர்கள். உங்கள் மூச்சு நுட்பமாய் அசையும் போது, மூச்சற்று போகும்போது அதை எப்படி உங்களால் உணராமல் இருக்க முடியும்? மூச்சு உள்ளேயும் போகவில்லை, வெளியேயும் வரவில்லை என்பதை உணர்கின்ற அந்த கணம் வரவே செய்யும். மூச்சு முழுமையாய் நின்று விடுகிறது. அந்த நிறுத்தத்தில் இருக்கிறது நலம் பயக்கும் செயல்.